தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரியங்கா தோல்வி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரியங்காவின் தோல்வியை எதிர்பார்த்து பாரதிய ஜனதா கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை காத்திருக்கின்றன. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதனால் தன்னுடைய வயநாடு தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனால் அவருடைய சகோதரி பிரியங்கா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி கடுமையான போட்டியில் ஈடுபட்டுள்ளன. இரண்டு கட்சிகளும் சரியான வேட்பாளரை நிறுத்தி பிரச்சாரம் செய்துள்ளன. பிரியங்காவின் தோல்வியை எதிர்பார்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி காத்திருக்கின்றன. வயநாடு தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்று வருகிறது. வயநாடு தொகுதி காங்கிரஸ் கட்சியின் கோட்டை என்று கூறலாம். ஆனால் மண்ணின் மைந்தர்களான பாஜக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் தோல்வியடைவது, மண்ணின் மைந்தர்களான பாஜக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் தோல்வியடைவது கேரள மக்களுக்கு வருத்தத்தை தருகிறது. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோர் காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது கேரள மாநில மக்களுக்கு சற்று வருத்தத்தை தருகிறது. இருந்தாலும் கேரள மாநில வயநாடு தொகுதி காங்கிரஸ் கோட்டை. பிரியங்கா காந்தி எப்படியாவது வெற்றி பெற்றுவார் என்றே கூறப்படுகிறது. இருந்தாலும் பிரியங்கா காந்தி தோல்வியடைய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பாஜக ஆகியவை காத்திருக்கின்றன. தேர்தல் முடிவுகள் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளிவரும். எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம்.